அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஆடம்பர செலவு செய்யும் ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பார்க்கலாம். வரவு அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம். செலவு அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம். பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல ஒரு ஆட்சியான கிரகமோ அல்லது உச்சமான கிரகமோ இருந்தால் இந்த ஜாதகருக்கு செலவு அதிகமாக வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிடலாம். செலவில் சுப செலவு, அசுப செலவுன்னு ரெண்டு இருக்குது. சுப செலவுங்கிறது ஏதாவது சொத்துக்களை வாங்கி சேர்க்கறது, அசுப செலவுங்கிறது வீண் விரயத்துக்காக பந்தாவுக்காக செலவு பண்ணுறது, ஆடம்பர செலவு, ஊதாரித்தனமான செலவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரனோ ராகுவோ இருந்து அவர்கள் வலுவாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆடம்பர செலவு தான் அதிகமாக வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து ரெண்டாம் இடம் வரவை குறித்தாலும் பன்னெண்டாம் இடம் செலவை குறிக்கும். ரெண்டாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தால் வரவு அதிகமாக வரும். பன்னெண்டாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தால் செலவு அதிகமாக செய்வார் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே முடிவு செய்து கொள்ளலாம். இவை எல்லாமே வந்து பொதுவான தகவல் தான். இதே பலன் எல்லாத்துக்கும் அப்படியே நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் மறுப்பதற்கில்லை. சுக்கிரன் ராகு இவர்கள் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலே பொதுவாக ஆடம்பர செலவு, வீண் செலவு, தேவையில்லாத செலவு தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது பொதுவான தகவல் தான். பன்னெண்டாம் இடத்துல உச்சமான கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தின் தன்மையை பொறுத்து செலவினுடைய தன்மைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம் மறுத்து பேசுவதில்லை. பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே பன்னெண்டாம் இடத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் ஜாதகருக்கு செலவு அதிகம் அப்படின்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்லிடலாம். சுக்கிரன் ராகு பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் ஆடம்பர செலவு அதிகமாக செய்பவர் அப்படிங்கிற பொதுவான ஒரு முடிவுக்கு நாம் வரலாம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.